எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். WINDS OF ISLAM நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளின் நிகழ்வுகளின் பின்னணிகள் குறித்து தொடர்ச்சியாக காணொளிகளை வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற ஒரு தலைப்பு, CAA என்பது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்பதின் சுருக்கம்தான் CAA என்பது. இப்பொழுது இந்த சட்டத்தின் அறிவிப்பினை தொடர்ந்து நாடு முழுவதும் பல்வேறு விவாதங்கள் எழும்பியுள்ளன. இப்பொழுது நாம் நம்முடைய நேயர்களுக்கு இதன் மூலம் வைக்கின்ற கேள்வி, CAA பற்றி உங்களுக்கு எதுவரை தெரியும்? CAA சட்டம் என்பதை பற்றி நீங்கள் எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் 3 வருடங்களுக்கு முன்பாக, அதாவது சரியாக சொல்ல வேண்டுமென்றால் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பாக இந்த சட்டம் டிசம்பர் 9, 2019 அன்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அதிலிருந்து 2 தினங்களில் ஜனாதிபதியினுடைய கையெழுத்தும் ஆனதை தொடர்ந்து இது சட்டம் அமுலுக்கு வந்துவிட்டது. அப்பொழுது இது குறித்தான பல்வேறு வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு என்ன சொன்னது என்றால், இன்னும் இந்த சட்டம் முழு வடிவம் பெறவில்லை, இதனுடைய அறிவிக்கையை தொடர்ந்துதான் செய்ய முடியும் என்று சொல்லியிருந்தது. இப்பொழுது அதற்கான அறிவிக்கை, அதாவது நோட்டிபிகேஷன் வெளியாகி இருக்கிறது. இப்பொழுது நாம் கேட்கின்ற கேள்வி, உண்மையில் இந்த சட்டம் இந்திய முஸ்லிம்களுக்கு ஆபத்தானதா எதிரானதா என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் இதற்கு இவ்வளவு எதிர்ப்புகள் தேவைதானா? இது இந்திய முஸ்லிம்களுக்கு எதிரானதா அல்லது சட்டவிரோதமாக இந்தியாவில் குடியேறியவர்களுக்கானதா என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அழுத்தம் திருத்தமாக இந்த காணொளி வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், இந்தியாவில் வாழ்கின்ற 19 கோடி முஸ்லிம்களுக்கோ அல்லது ஏனைய 120 கோடி அல்லது 110 கோடி இந்தியர்களுக்கோ எதிரானதோ அல்ல. இவர்களை பற்றிய எந்த விஷயமும் இதில் விவாதிக்கப்படவில்லை என்பதை நாம் முதலில் தெளிவாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியாவில் வாழுகின்ற இந்தியர்களை குறித்து இந்த சட்டம் சொல்லப்படவே இல்லை. இன்னொன்று, இந்த CAA என்று சொல்லப்படுகின்ற சட்டம் யாருக்கும் எதிரானதல்ல. இதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த CAA சட்டத்தின் மூலமாக யாருடைய குடியுரிமையும் பறிக்கப்பட போவதில்லை என்பதும் இரண்டாவது முக்கியமான விஷயம். அப்படி என்றால் ஏன் நாடு முழுவதும் இதற்கு எதிர்ப்பு வலிக்கிறது? எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன? இந்த எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்ற பிரச்சனை தான் என்ன? அதற்கு இத்துணை எதிர்வினைகள் தேவைதானா என்பது கேள்விக்குறியானது. ஒருவேளை இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்கள் பங்களாதேஷை சேர்ந்தவராகவோ அசாமில் குடியேறியவராகவோ அதன் மூலமாக தமிழகத்தில் இருக்கின்றதாக இருந்தால் உங்களுக்கு நிச்சயம் இந்த காணொலியை பார்த்த பின் நீங்கள் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. பங்களாதேஷில் இருந்து, பாகிஸ்தானிலிருந்து, ஆப்கானிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு அகதிகளாக புலம்பெயர்ந்தவர்களில் பற்றிய ஒரு சட்டம் இது. அவர்களில் ஒரு சாராருக்கு குடியுரிமை வழங்குகின்றது பற்றிய ஒரு சட்டம் இது. இப்பொழுது எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது போல இது இந்திய முஸ்லிம்களுக்கு எதிரானதா என்று சொன்னால் இல்லவே இல்லை என்பதுதான் எல்லா அறிஞர் எல்லா அந்த சட்டத்தை முழுமையாக தெரிந்து கொண்டவர்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. நாம் இதில் சவாலாக கூறுகின்றோம், இந்த CAA எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்லி இனி யாராவது எந்த அமைப்பாவது எந்த இயக்கமாவது உங்களை தொடர்பு கண்டால் அவர்களிடத்திலே நீங்கள் முதலில் இந்த கேள்வியை முன்வையுங்கள். இந்த சட்டத்தின் மூலமாக இங்கு வாழுகின்ற இந்தியர்களாகிய நாம் காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக இந்தியாவில் வாழுகின்ற நமக்கு இந்த சட்டத்தின் மூலம் இப்பொழுதோ அல்லது எதிர்காலத்திலோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதா, எந்த இடத்தில் இந்த சட்டம் இந்திய முஸ்லிம்கள் குறித்து பேசுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா என்று தைரியமாக கேளுங்கள். அவர்களை அதை விளக்கி சொல்ல சொல்லுங்கள். நிச்சயமாக அவர்களுக்கும் அது தெரியாது. இது முழுக்க முழுக்க ஒரு புனையப்பட்ட ஒரு கதையின் தொடர்ச்சி தான் இது என்று நான் சொன்னால் மிகையாகாது. உங்களுக்கு தோணலாம், என்ன முஸ்லீமாக இருந்து கொண்டு இவன் இந்த இப்படி முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிறான் என்று. நிச்சயமாக இல்லை. இது முஸ்லிம்களை மடைமாற்றுகின்ற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த காணொலி அல்லாமல் யாரையும் திருப்திப்படுத்துவதற்கோ அல்லது யாருக்கும் எதிரானதாகவோ இந்த காணொலி அல்ல என்பதை நாம் மீண்டும் தெளிவுபடுத்துகின்றோம். இப்பொழுது இவர்கள் எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது போல இந்த சட்டம் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதாவது சட்டப்பிரிவு 14 வழங்கியிருக்கின்ற இந்த அரசு என்பது மதத்தின் அடிப்படையில் யாருக்கும் பாகுபாடு காட்டக்கூடாது என்ற விதியை, அரசியல் சாசன விழுமியத்தை இந்த CAA சட்டம் மீறுகிறது என்று ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள், ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இதற்கு பதிலளிக்கின்ற வகையில அரசு தரப்பில் கூறப்படுவது என்னவென்று சொன்னால், அந்த அரசியல் சாசன விழுமியம் என்பது இந்தியர்களுக்கும் இந்தியாவில் பிறந்தவர்களுக்கும் மட்டும்தான் பொருந்தும், வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கின்ற அகதிகளாக வந்திருக்கின்ற அகதிகளுக்கு பொருந்தாது என்ற வாதத்தை முன்வைக்கிறார்கள். இந்த இரண்டு வாதங்களில் எது சரி என்பது நமக்கு ஒரு குழப்பம் ஏற்படலாம். அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்காகத்தான் இப்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் 200க்கும் மேற்பட்ட வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை 19ஆம் தேதி எடுக்க இருக்கிறது. முழுமையாக விசாரணை நடக்க இருக்கிறது. நம் நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து இதில் ஒரு தீர்ப்பு வழங்க இருக்கிறது. உண்மையில் அரசியல் சாசன விழுமியங்கள் மீறப்பட்டிருந்தால் உச்ச நீதிமன்றம் அதற்கு சரியான தீர்ப்பை வழங்கத்தான் போகிறது. அப்பொழுது அதில் தெளிவாக போகிறது. ஆகவே அது குறித்து நாம் குழப்பமடையவோ நாம் பதற்றமடையவோ நிச்சயமாக தேவையில்லை. செய்தி ஒன்று, இது இந்த CAA என்பது இந்தியாவில் வாழுகின்ற முஸ்லிம்களுக்கு எதிரானது அல்ல என்பது மீண்டும் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். இந்திய முஸ்லிம்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் வாழுகின்ற யாரை பற்றியும் இந்த சட்டம் கூறவில்லை. அப்படியானால் அடுத்த கேள்வி எழலாம். இந்த மூன்று நாடுகளில் வருகின்ற மூன்று நாடுகளிலிருந்து வந்திருக்கின்ற அந்த அகதிகளில் முஸ்லிம்கள் விடுபட்டிருக்கிறார்களே என்று ஒரு கேள்வி எழுகிறது இயற்கை. இந்த கேள்விக்கு மத்திய அரசு என்ன பதில் சொல்கிறது என்று சொன்னால், இந்த மூன்று நாடுகளும் இஸ்லாமியர்களால் அல்லது இஸ்லாமிய ஆட்சி நடைபெறுகின்ற நாடுகள். இந்த நாடுகளில் பாதிக்கப்படுவது முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கு அந்த நாட்டில் மத சுதந்திரம் பறிக்கப்பட்டு அதனால் பாதிப்படைந்து அந்த நாட்டை விட்டு இஸ்லாமியர்கள் வெளியேற வேண்டிய எந்த தேவையும் இல்லை என்பது மத்திய அரசினுடைய வாதம். குறிப்பிட்ட அந்த மூன்று நாடுகளில் மத சுதந்திரம் இருக்கிறதா இல்லையா என்பது இந்தியர்களாகிய நம்முடைய கவலை அல்ல. அது நம்முடைய அரசாங்கம் மற்றும் அந்த நாட்டு அரசாங்கங்கள் கவலைப்பட வேண்டிய விஷயம். இப்பொழுது நாம் 3 வருடங்களுக்கு முன்பு வீதிக்கு வந்தது எதற்காக என்று சொன்னால், இங்கு இருக்கின்ற முஸ்லிம்களாகிய நம்மிடத்திலே நம்முடைய பூர்வாங்க அந்த ஆவணங்கள் எல்லாம் கேட்கப்படும். அந்த ஆவணங்கள் வழங்கப்பட முடியவில்லை என்று சொன்னால் ஒரு இதற்கென தனியாக சிறைகள் ஏற்படுத்தப்பட்டு அங்கு நாம் எல்லாம் அடைக்கப்படுவோம் என்ற ஒரு கருத்தியலின் அடிப்படையில் தான் இந்த தொடர் போராட்டங்கள் நடைபெற்றது.
ஆனால் இந்த சட்டம் முழுமையடைந்த பிறகு இதை படித்து பார்த்தால் தெளிவாக தெரியும், இதில் அதற்கான எந்த பூர்வாங்க விஷயங்களும் இதில் இல்லை, அதில் வைக்கப்பட்ட வாதங்களிலும் எந்த உண்மையும் இல்லை என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆனாலும் கூட இது மிகப்பெரிய பாரதூர ஒரு விவாதங்களை எழுப்பியிருக்கின்ற ஒரு விஷயத்தை வெறும் 5 நிமிட காணொளியில் நாம் பேசிவிட்டு கடந்துவிட முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஆகவே இது குறித்து ஒரு நீண்ட நெடிய விவாதங்களையும் மக்களுக்கு தெளிவை ஏற்படுத்துகின்ற முகமாகவும் winds of Islam ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறது. இந்த காணொலியின் நிறைவிலே நம்முடைய அலுவலகத்தினுடைய வாட்ஸ்அப் எண் வழங்கப்படுகிறது. இந்த வாட்ஸ்அப் எண் இப்பொழுது உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் எண் இப்பொழுது உங்களுடைய திரையில் தெரிகிறது. இந்த எண்ணிற்கு, இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய சந்தேகங்களை, உங்களுடைய கருத்துக்களை, என்னென்ன நீங்கள் இதில் என்னென்ன உங்களுக்கு கவலைகள் இருக்கிறதோ அல்லது அச்சம் இருந்தால் அதை நீங்கள் தெரியப்படுத்துங்கள், கேள்விகளாக முன்வையுங்கள். இந்த கேள்விகளை நாம் உரிய அந்த அறிஞர்களிடத்திலும் சட்ட வல்லுநர்களிடத்திலும் கேட்டு பெற்று அதற்கான பதிலை உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். ஆகவே பொய் பிரச்சாரங்களுக்கு நாம் செவிசாய்க்க வேண்டாம். இது புனிதமிக்க ரம்லான் மாதமாக இருக்கிறது. இந்த ரம்லான் மாதத்திலே நாம் நம்முடைய அமல்களில் கவனம் செலுத்தி நம்முடைய ஈருலக வாழ்க்கைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய அற்புதமான நேரம் இது. இதில் நாம் குழப்பமடைய வேண்டாம். இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு கருத்தியலாக இருக்கிறது, அரசியல் கட்சியினுடைய சூழ்ச்சிகளாக இருக்கிறது. அதற்கு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இரண்டும் விதிவிலக்கல்ல. முஸ்லிம்களை பதட்டத்தில் வைக்க வேண்டும் என்பதில் இரண்டு கட்சிகளுமே தெளிவாக இருக்கிறது. இந்த சூழ்ச்சிகளுக்கு நாம் பலியாகிவிட வேண்டாம். நாம் அமைதி காப்போம். நிச்சயமாக இந்த சட்டத்தின் மூலமாக, இந்த CAA மூலமாக இப்பொழுது இருக்கின்ற நிலையிலே எந்த பிரச்சனையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இல்லை என்பது மீண்டும் தெளிவுபடுத்துகின்றோம். இது குறித்தான உங்களுடைய கேள்விகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். உங்களுடைய கேள்விகளுக்கு எங்களுடைய உண்மையான பதில்களை தருவதற்கும் தயாராக இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் எண் இந்த காணொலியிலே காண்பிக்கப்படுகிறது. மேலும் இதனுடைய கமெண்ட் பகுதியிலும் எங்களுடைய வாட்ஸ்அப் எண் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆகவே நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை எங்களுக்கு தெளிவாக காணொலி வாயிலாகவோ அல்லது ஒரு ஆடியோவாகவோ அல்லது டெக்ஸ்டாகவோ நீங்கள் அனுப்பி தந்தால் அதற்கு உரிய விளக்கங்களை பெற்று உங்களுக்கு வழங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.